இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி முப்பது மார்ச் வெள்ளிக்கிழமை. இன்று பௌர்ணமி, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் சந்தோஷம், கடகம் ஓய்வு, சிம்மம் ஆதாயம், கன்னி நட்பு, துலாம் சந்தோஷம், விருச்சிகம் செலவு, தனுசு கவனம், மகரம் பெருமை, கும்பம் பகை, மீனம் பயணம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.